முல்லை பெரியார் அணையை உடைத்து புதிய அணையை கட்டுவதாக கேரளா முதலமைச்சர் பிரணாப் முகர்ஜி அறிவித்துள்ளார். இதற்கு நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் பெரும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் வாய் ஏன் திறக்கவில்லை? மோடி நான் கடவுள் என்கிறார், அமித்ஷா இனவாதத்தை தூண்டுகிறார். வாருங்கள் பார்க்கலாம் இன்னைக்கு இந்த என்ன பேசியிருப்போன்னு. வணக்கம் அன்பு நேயர்களே, இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை, ஈழம் எனதுயிர் வலையொலி. முல்லை பெரியார் அணையை இடித்து கட்டப்படும் என்று கேரளா முதலமைச்சர் பிரணாப் முகர்ஜி அறிவித்துள்ளார். செந்தமிழ் சீமான் நாம் தமிழர் கட்சி, தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி இருந்தாலும் அதில் எந்த கட்சியும் வாய் திறக்கலை. இப்போ செந்தமிழ் சீமான் வாய் திறந்து உள்ளார். அதை இடிக்காமலே அதிலே வைத்து நீங்கள் அப்படியே அணை கட்டலாம், இடிக்க தேவையில்லை, இடிக்க நேர்ந்தால் போராட்டங்கள் நடைபெறும் என்று செந்தமிழ் சீமான் விளக்கியுள்ளார். தமிழகத்தில் எந்த ஒரு எதிர்விளையாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சீமான் பட்டி தொட்டி மூலை முடுக்கு எல்லா பகுதியிலும் நான் நிற்பேன், நான் நிற்பேன், நான் மக்களுக்காக குரல் கொடுப்பேன் என்று குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஓயாத கடல் அலைகள் ஓய்ந்தாலும் ஓயும் சீமானின் போராட்டங்கள் என்றும் ஓயாது. மக்களுக்காக குரல் கொடுக்கும் ஒரு மகத்தான தலைவனை பாருங்கள். இண்டி தமிழ்நாடு திரும்பி பார்க்கல சீமான, இந்தியா திரும்பி பார்க்கல, உலக நாடே சீமானை திரும்பி பார்த்துட்டு இருக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உலகளவில் இன்னைக்கு பறந்துட்டு இருக்கு. ஒரு தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி, உலக லெவல்ல ஒரு இன்டர்நேஷனல் ஒரு கட்சின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மீது வெறிகொண்டு பயணிக்கிறார்கள் உறவுகள். தம்பி பிள்ளைகளுடைய பயணம் சிறப்பாக அமைய வேண்டும். சீமானிடம் இருந்து களப்பணியாற்றி பெரும் சாதனையாக படைத்து ஒரு புதிய ஒரு சரித்திரத்தை படைத்துக் கொண்டிருக்கிறது தான் நாம் தமிழர் கட்சி. பிரதமர் மோடி கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட அவதாரம்தான் நான், இந்த மக்களை காக்க வந்தவன் என்று கூறுகிறார். எந்த விதத்தில் இது ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை பாருங்கள். கடவுளால் அனுப்பிவிட்ட அவதார பிரசன் என்றால், நீங்கள் கடவுள் என்றால் 10 வருடங்களாக நீங்கள் எங்களை மக்களை வாட்டி எடுத்தீர்கள். எந்த விதத்தில் உங்கள் கடவுளாட்சி ரொம்ப மோசமாக ஆட்சி அமைகிறது? கடவுளுடைய ஆட்சி இவ்வளவு கொடுமையான ஆட்சியா இருக்குமா என்பதை யோசிக்க வேண்டும். அப்போ மோடிஜி என்ன பேச வேணும்னே தெரியாம கை கால் உதறல் எடுத்துருச்சு. இந்த எலெக்ஷன்ல சரியான நம்ம பாடத்தை கப்பிக்க முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது, நம்மை சார்ந்தவர்களுக்கு பணக்காரர்களாக்க முடியாது, நம்மை சார்ந்தவர்களுக்கு லோன் கடன் தள்ளுபடி பண்ண முடியாது, நம்ம ஆட்சி அதிகாரம் கவிழ்ந்து போகும் என்று பயம் ஏற்பட்டு விட்டது பிரதமர் மோடிக்கு. ஒரிசாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் அமித்ஷா தமிழர்கள் எந்த விதத்தில் VK Pandian என்பவர் எந்த விதத்தில் ஒரிசாவை முதலமைச்சராக ஆள முடியும், ஒரிசா மக்கள் நீங்கள் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், வேடிக்கை பார்க்கிறீர்கள் என்று இனவாதத்தை தூண்டுகிறார். மோடிஜி அவர்கள் ஒரிசாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் பூரி ஜெகநாத் சாவி தமிழர்களிடத்தில் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். யாரை சுட்டி காமிச்சு இது சொல்றார்னா VK பாண்டியனிடம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். பிஜேபிக்கு ஆட்டம் கலண்டு விட்டது, பயம் நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. தமிழர்களை கண்டால் பயந்து கொள்கிறார்கள். தமிழர்கள் எப்படி உங்க இந்த நாட்டை வந்து ஆள முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழர்கள் எந்த விதத்தில் ஒரிசாவை வந்து முதலமைச்சராக ஆழ்வார், ஆளப்படலைன்னு ஆழ்வார் என்று பய
14 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு.
பிஜேபி அரசு. இப்போ பொதுவாக நாம பேசுவோம், அரசு வேற, மதம் வேற, இனம் வேற. எதற்கு அரசு மதத்தில் மூக்க நுழையுது, இனத்தில் மூக்க நுழையுது என்றால், இவர்களுக்கு இதை விட்டால், இதை பேசாவிட்டால் இவர்கள் இங்கு ஆட்சி செய்ய முடியாது. அமித்ஷா மோடி, இதுதான் உண்மை அன்பு சொந்தங்கள், இதுதான் உண்மை. இந்தியாவில இருந்து ஆண்டு ஒன்றுக்கு 1.5 கோடி பீப் டன் எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு மோடிஜி சொல்றாரு. இது எல்லாம் எங்க போகுது? அரப நாடுகளுக்கு தான் போகுது. கத்தார், குவைத், துபாய், ஓமான் இது மாதிரி நாட்டுக்கு தான் போகுது. இந்த நாட்டில் நீ மன்னர் கூட போய் ஒற்றுமையுடன் பேசி உறவாடுற.
இங்கே இந்தியா மக்களுக்கு, முஸ்லிம் மக்களுக்கு நீ கொடுமைகளை விளைவிக்கிற, எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்வார்கள்? உங்ககிட்ட என்ன தத்துவம் கோட்பாடு இருக்கு மோடிஜி அவர்களே, அமித்ஷா அவர்களே? மோடிஜி ஒரு டம்மி, அமித்ஷா தான் எல்லாமே இதற்கு இயக்கக்கூடியவர் அமித்ஷா தான். 10 ஆண்டு கால எத்தனையோ இந்த நாட்டில் எத்தனையோ பிரதமர் வந்து போயிருப்பாங்க. இந்த மாதிரி பிரதமரை சந்திச்சு சிரிச்ச மாதிரி எந்த பிரதமருக்கும் யாரும் இந்த அளவுக்கு அதிக ஆட்கள் பேசப்படவில்லை. ஏனென்றால் இங்கே செய்கின்றது எல்லாமே கொடுங்கோல் ஆட்சியாக தான் செய்து கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி.